Hello guys, welcome to Crackz Tech YouTube channel. So இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ Instagram இல் வரக்கூடிய ரீல்ஸ் வீடியோஸ்லாம் எப்படி எந்த வித ஆப் எதுவுமே ஏற்றாமல் அந்த ரீல்ஸ் வீடியோஸுக்கு ஆடியோ வர்ற மாதிரி ஹெச்டியாக உங்களோட கேலரிக்கே வர மாதிரி எப்படி டவுன்லோட் பண்ணுற சொல்லி தான் எனக்கு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணுறதுக்கு எந்த வித ஆப் எதுவுமே ஏற்ற தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் ஹெச்டியாகவே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எப்படி டவுன்லோட் பண்ணுற சொல்லி வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட Instagram ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்த ரீல்ஸ் வீடியோவை டவுன்லோட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த ரீல்ஸ் வீடியோ வந்து கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீல்ஸுக்கு போயிட்டு உங்களுக்கு சொல்லி காமிக்கணுமே அப்படின்றதுக்காண்டி நான் ஏதாவது ஒரு வீடியோ வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு நான் டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லவ் இந்த லைக் பண்ணுற சிம்பிள், கமெண்ட் பண்ணுற சிம்பிள், அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவதாக ஷேர் பண்ணக்கூடிய அந்த சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி பலவிதமான ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் வந்து வரும். இதிலே டவுன்லோட் சொல்லிட்டு இருக்குமா, கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டவுன்லோட் ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அந்த இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு கீழே பாருங்கள், ஆடு டு ஸ்டோரி, அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பி லிங்க் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி லிங்க் அப்படின்னு சொல்லி வரும். வந்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். உதாரணத்துக்காண்டி நான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சர்ச்சில் போயிட்டு எஸ்ஏவிஇஐஜி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். நல்லா பார்த்துங்க, இந்த மாதிரி மட்டும் டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டாக ஒரு சேவ் ஐஜின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகிறதுல ஃபஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட்டு யூஆர்எல் Instagram அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி வரும். வர்ற இடத்துல பக்கத்தில் பேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் காப்பி பண்ண லிங்க் இதில் வந்துடும். அப்படி வரல அப்படின்னா அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா அந்த வீடியோ லிங்க் இதில் வந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் பக்கத்துலேயே டவுன்லோட் சொல்லிட்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி லோடிங் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். அந்த மாதிரி லோடிங் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா மேலே ஒரு இன்ட்டு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வர்றதுல கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா டவுன்லோட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு ஆடு வரும். அந்த ஆடு வந்துச்சு அப்படின்னா கேன்சல் பண்ணி விட்ருங்க. கேன்சல் பண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து டவுன்லோட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபைல் டவுன்லோடுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோ இந்த இருக்கு பாருங்க, இதான் அந்த வீடியோ. இப்போ நான் உங்களுக்கு கேலரியில் போயிட்டு காமிக்கிறேன்.
இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த வீடியோ. இந்த வீடியோக்கு ஆடியோவுமே வந்து ப்ளே ஆகும், பார்த்துக்குங்க. ஆடியோவுமே ப்ளே ஆக தான் செய்யுது. நீங்கள் எல்லாருமே Instagram ரீல்ஸ் வீடியோஸை எந்த வித ஆப் எதுவுமே ஏற்றாமல் டவுன்லோட் பண்ண நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, மீண்டும் உங்களை அடுத்த நல்லதொரு மாசான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.